வணக்கம். இன்னைக்கு நன்னடத்தை விதிகளில் கடைசி வீடியோ. இது வரைக்கும் பன்னெண்டு வீடியோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதோட சேர்த்து அவ்வளோ விஷயங்கள். ரூல் வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு ரூல் தான் இருக்குது. பட் ஒரு ஒரு ரூல்லையும் விஷயங்கள் எழுதியிருக்க அதிகமாக இருக்கிறதுனால இவ்வளவு ஒரு ஒரு வீடியோ வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம்னு நினச்சி நான் போட்டேன். அதனால் இவ்வளோ ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அரசு ஊழியர்கள் வந்து அவங்க மேலே ஏதாவது அவங்க பணியில் பழி எதுவும் விழுந்தால் விமர்சனம், அதாவது ரொம்ப அவதூறான விமர்சனம் இருக்கும்போது தன்னை தன்னுடைய நிலைமை ஸ்டடி பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு போகலாமா ப்ரெஸ்ஸுக்கு போகலாமான்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அப்படி செய்ய முடியாது. எக்ஸப்ஷனலாக வந்து பர்மிஷன் வாங்கிட்டு செய்யலாங்கிறத பற்றி, மற்ற திருமணங்களில் என்ன மாதிரி விதிகள் இருக்குங்கிறதையும் இன்றைக்கி பார்ப்போம். அரசாங்கத்தின் முந்தைய அனுமதியின்றி பாதகமான விமர்சனத்திற்கு உட்பட்ட அல்லது அவதூறான தன்மையின் தாக்குதலுக்கு உட்பட்ட எந்த ஒரு அரசாங்க ஊழியரும், அதாவது இவர் வேலை செய்யறதை வந்து விமர்சிக்கிறாங்க, அது வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவதூறு அவதூறு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அவர் வந்து அது விஷயமா கோர்ட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறாருன்னா அரசாங்கத்தை முன் அனுமதி வாங்காமல் பண்ண முடியாது. சரி, பத்திரிகையை கூப்பிட்டு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இது அவர் செய்தது அஃபிஷியல் டியூட்டி, அதில் இந்த மாதிரி தேவையில்லாத தவறான விமர்சனம் வருது, அது அவதூறானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பத்திரிகை விளக்கம் கொடுக்கணுனாலுமே அரசாங்கத்திட்ட பர்மிஷன் வாங்கிட்டு, அதாவது தன்னுடைய ஹையர் அத்தாரிட்டிக்கு எழுதி கொடுத்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும். சரி, நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே அவதூறான விமர்சனம் வந்திருக்கு, நம்ம அதை பத்திரிகைகளுக்காக சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு அரசாங்கத்தை எழுதி கேட்குறீங்க, மூணு மாதம் வரைக்கும் பதில் வரலன்னா you can take it as permission granted. அதாவது பர்மிஷன் வந்துருச்சுன்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் அனுப்பின ரெக்கார்டெலாம் பத்திரமா என்ன கொடுத்தீங்க அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டு மூணு மாதம் முடிச்ச உடனே நீங்கள் விளக்கம் கொடுக்கலாம். இல்லைன்னா பெர்மிஷன் வந்த உடனே, அதுக்கு முன்னாடியேனா பெர்மிஷன் வந்த உடனே கோர்ட்டுக்கு போனாலும் போகலாம், விளக்கம் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். நார்மலாக அரசாங்கத்தினுடைய ஸ்டாண்டை சரிப்படுத்துறதுக்காக அரசே வந்து பொறுப்பெடுத்து செய்யும். நம்ம தனிப்பட்ட முறையில் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட் அப்படி ஒருத்தர் உணர்றாருன்னா இந்த மாதிரி செய்யணுங்கிறது தான் இதில் உள்ள விதி. சரி, இது எந்த அரசு வேலை சம்மந்தப்பட்டதுக்கு இது சரி. தனிப்பட்ட முறையில் அவர் வீட்டில் இருக்கையில் பக்கத்து வீட்டுக்கு அவருக்கு ஏதோ சண்டை, அதில் அவதூறாக பேசிட்டாங்க அப்படிங்கிறது வந்து தனிப்பட்டது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க போடுறதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த தடங்களும் கிடையாது, ஆஃபீஸ் தேவையில்லை. ஆனால் ஆஃபீஸ்க்கு ஒரு தகவலாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்குது, கேஸ் போட்டிருக்கணும், தகவல் கொடுக்கணும், அது ஒன்று. சரி, கேன்வாசிங் ஆஃப் நான் அஃபீஷியல், அதாவது இது இது சிம்பிளாக எழுதியிருக்கோம், வெளி வெளி செல்வாக்கு பயன்படுத்தக்கூடாது. இது என்ன அர்த்தம்னா, ரூல் இருபது வந்து இப்போது நார்மலி நம்ம பார்க்குறது, ஒருத்தர் வேலைக்கு வந்த பிறகு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னா ஒரு எம்எல்ஏ எம்பியை பார்த்து லெட்டர் வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த ரூலுக்கு கீழே அது தப்புன்னு வரும், கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நான் பணியில் இருக்கும்போது இதை நாங்கள் நிறையா இந்த மாதிரி எம்பி எம்எல்ஏ லெட்டர்ஸ் இதெல்லாம் வருது, மந்திரி கிட்ட இருந்து வரும், அந்த மாதிரிலாம் செய்கிறத வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி பண்ணால் நாங்கள் ரூல் இருபதுக்கு கீழே நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி சர்க்குலர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிப்பீட்டடாக பண்ணவங்களுக்கெல்லாம் மெமோ கொடுத்து அட்லீஸ்ட் ஒரு வார்ன் பண்ணுற மாதிரி. பட் இது இதை வச்சு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியும், அதுதான் இதை சொல்ல வரேன். அதாவது ஒருத்தருக்கு அவருடைய சர்வீஸ் கண்டிஷனுக்காக, அதாவது டிரான்ஸ்ஃபருக்கோ அல்லது ப்ரொமோஷனுக்கோ ஏதோ அவர் அது சம்மந்தப்பட்டது வந்து அவர் அதுக்கு அவரில் அவர் கிரீவன்ஸ் இருந்தது அப்படின்னா மேலதிகாரிக்கு தான் நேரடியாக எழுதி த்ரூ ப்ராப்பர் சேனல் பண்ண முடியுமே ஒழிய மந்திரிகளோ அல்லது எம்எல்ஏ எம்பின்னு சொல்லி முயற்சி பண்ணுறது வந்து இந்த ரூல் இருபது படி தவறு. அதனால் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அது வந்து அன்னெசரி பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்ததாக அதை எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் கேன்வாஸ் பண்ண போகக்கூடாது. இது ஒரு பாயிண்ட். அதில் முக்கியமாக no government servant shall bring or attempt to bring any political or other outside influence to bear upon any superior authority to further his interest in respect of matters pertaining to his service under the government. அதாவது அரசாங்க ஊழியர் வந்து தனது சேவை, அதாவது தன்னுடைய உத்தியோகத்தினுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தன்னுடைய நலத்தை பாதுகாக்கிறதுக்கு, மேம்படுத்துறதுக்குன்னு வச்சுக்கிடுவோமே, டிரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க, ப்ரொமோஷன் கேட்குறீங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டோட பெரிய அதிகாரிகளுக்கு மேலே பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்குறது, எம்பி எம்எல்ஏ முதல் லெட்டர் கொடுக்குறது, அந்த மாதிரி எது செய்தாலும் அது கடுமையான நடவடிக்கை உட்ப உட்படுத்தலாங்கிறது இந்த ரூல். அதனால் இந்த மாதிரி செய்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், செய்கிறத தவிர்ப்பது நல்லது. Restriction regarding marriage, rule number இருபத்தி ஒன்று. அரசாங்க பாலிசி படி இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து ஒரு ஸ்பௌஸ் இருக்கும்போது, வாழ்க்கை துணை இருக்கும்போது இன்னொரு இன்னொருத்தரோட, அதாவது வாழ்க்கை துணை உள்ள ஒரு ஸ்பௌஸை இவர் வேணால் கல்யாணம் முடிக்காமலாம் இருக்கலாம், இந்த அரசு ஊழியர் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறாரு, ஆனால் அவர் இன்னொருத்தரோட தொடர்பு வச்சிருக்கிறது வந்து ஏற்கனவே அவங்க கல்யாணம் முடித்தவங்க, அவங்க வாழ்க்கை துணை இருக்குதுங்கிற பட்சத்தில் அது இல்லீகல், சட்டப்படி தப்பு. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது ஒரு விதி. இது ப்ரைவேட்லாம் நம்ம பேச முடியாது, ஏன்னா மாரல் டர்ப்டிடியூட் இஷ்யூஸ்லாம் இதில் வரும். அண்டு சட்டத்துலேயுமே அது அந்த அந்த துணையினுடைய ஸ்பௌஸ் கேஸ் போட்டாங்கன்னா அவங்க கிரிமினல் கேஸில் மாட்டுற மாதிரி பிரச்சனை ஆகும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது அரசாங்கத்திலே நடவடிக்கை எடுக்க முடியுங்கிறது இதனுடைய அம்சம். இன்னொன்று, no government servant having a spouse living shall enter into or contract marriage with any person. அதாவது ஒன்று, இவர் கல்யாணம் முடிக்காமல் இருந்து முடிக்க போகிற ஆள் அல்லது இந்த மாதிரி கல்யாண உறவு வச்சுக்கணும்னு இருக்கிறவங்க வந்து திருமண உறவுல இருக்கிறவங்க அவங்க ஸ்பௌஸ் இருக்கையில் பண்ணால் அது தப்பு. அதே மாதிரி இவருக்கு மனைவி இருந்தே, மனைவியோ கணவனோ ஸ்பௌஸ் இருந்தே இன்னொரு மனிதரோட ஆணோ பெண்ணோ, அது அதாவது அரசு ஊழியர் ஆணாக இருந்தால் இன்னொரு ஆணோட இருந்தாலும், அரசு ஊழியர் பெண்ணுன்னா இன்னொரு ஆண், அரசு ஊழியர் ஆண்னா இன்னொரு பெண்ணோட. ஆனால் இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இவங்க கூட அவங்களுடைய துணை, வாழ்க்கை துணை கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கிறாங்க, வாழ்க்கை துணை கூட இருக்காங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, வாழ்க்கை துணை இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் அது தவறு. அரசு ஊழியர் மேலே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இது விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம். பட் இது எதுக்கு பொருந்தாதுன்னா, தனிப்பட்ட சட்டம் அது ஒரு ஒரு நம்ம நாட்டில் வந்து ஹிந்துலா முஸ்லீம்லா அப்படி இப்படின்னு பல தனி பர்சனல் லாலாம் இருக்குது. அந்த பர்சனல் லாவில் வந்து எந்த ஒரு தனிப்பட்ட சட்டத்தில் பர்சனல் லாவில் வந்து மோர் தேன் ஒரு ஸ்பௌஸ்க்கு வந்து அனுமதி இருக்கோ அந்த மாதிரி இடத்துல அரசாங்கத்தை அனுமதி வாங்கிட்டு செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி தனிப்பட்ட சட்டத்தில் இல்லை, ஆனால் இப்படி வேற காரணம் இருக்குது, வேலிடான ரீசன் இருக்குன்னா, அதாவது மனைவி கணவனோ மனைவியோ இன்னொரு வேற ஒரு திருமணம் செய்கிறதுக்கு சட்டப்பூர்வமான காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் அது முன் அனுமதி வாங்கிக்கிட்டு கட்டிக்கிறது தப்பு இல்லை. ஸோ அது இல்லாமல் செய்கிறது உத்தியோகத்தில் இருக்கும்போது கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நடவடிக்கை பாய்வதற்கும் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இப்போது இந்திய பிரஜையை தவிர்த்து வெளிநாட்டுக்காரங்க கல்யாணம் முடிக்கிறாங்க அப்படிங்கிற அதுக்கு அர்த்தம் என்ன? இந்தியன் சிட்டிசன் இல்லாதவங்களை கட்டியிருக்காங்க அப்படின்னா அது யார் நார்மலி எங்கே நடக்கும்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வேலை பார்க்குறவங்க வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கையில கல்யாணம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்தியாவில் இருக்க முடிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல, இங்கே இருக்கிறவங்களும் வேற்று நாட்டவரை முடிக்கிறாங்கன்னா அதை உடனடியாக அரசுக்கான தகவல் ஃபுல் பட்டியலும் கொடுத்தாகணும். அது ஒரு ரூல். அடுத்து ஆஃபீஸ்க்கு வரும்போது போதை பானங்கள் எடுத்துக்கலாம், போதைப் பொருள் எடுத்துக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. அலுவலகத்தில் இருக்கும்போது போதைப் பொருளுடைய எஃபெக்டில் இருக்கக்கூடாது. அதாவது முதல் இது வந்து அவங்க எந்த ஸ்டேட்டில் வேலை பார்க்குறாங்களோ, இப்போ டெல்லியில் வந்து கடையே திறந்து விட்டு அது ஒரு பெரிய பாலிசி, அது ஒரு பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி கேஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ அங்கே வந்து தண்ணி அடிக்க பிரச்சனை இல்லை. குஜராத்லலாம் வந்து தண்ணி அடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டேட்டில், ஏன்னா அது ப்ரொஹிபிஷன் அங்கே இருக்குது, தடை இருக்குது அந்த மாதிரி மதுபான விற்பனைக்கு. ஸோ அப்படி இடங்கள்ல நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். நம்ம போய் தேடி அலையிறது தப்பு அப்படிங்கிறது ஒன்று. இது ஒரு கண்டிஷன். இன்னொன்று, தனது கடமையின் போது, அதாவது ஆஃபீஸ் வேலையில் இருக்கும்போது போதைப்பொருள் தாக்கத்தில் இருக்கக்கூடாது. அதாவது தண்ணி அடித்த எஃபெக்ட்டு, ட்ரக்கில் எஃபெக்ட் இருந்துட்டு ஆஃபீஸில் போய் இருந்தால் நடவடிக்கை எடுக்க முடியும். இது ஒன்று. அந்த இவர் முத நாள் தான் தண்ணி அடித்தார், ஆனால் இன்றைக்கி வந்து அவரால் வேலை பார்க்க முடியலைங்கிறதே தப்பு. ஏன்னா இதனால தான் அவரால் வேலை பார்க்க முடியலைன்னா அப்போ அவருடைய அந்த பர்சனல் விஷயங்களில் கரெக்டாக இல்லைன்னு அர்த்தமாகுது. ஸோ அதனாலேயும் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆஃபீஸ் வரையில தண்ணி அடிச்சு சொல்லல, முதல் நாள் அடித்த ஹேங் ஓவர் தான் இருந்துச்சு, அதை இங்கே வந்து தூங்கி விழுந்துட்டு வாந்தி எடுத்துகிட்டு இருந்தாருன்னா அது விட மாட்டாங்க, பிரச்சனை தான். இப்போ நான் தண்ணி அடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஸோ இது ஒரு, ஏன்னா இந்த மாதிரி அலுவலகத்தில் இருக்கும்போது அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் இருந்தால் டாக்டர் சர்டிஃபிகேட் உடனே அரசாங்கம் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் அதை செய்ய முடியும். ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா வேலை போயிடும். அவ்வளோ அது அதில் உள்ள பிரச்சனை. அதே மாதிரி சரி ஆஃபீஸ் போகலாம், லீவு நாள் தான், அதனால் பொது இடத்துல தண்ணி அடித்தாலும் பண்ண முடியாது. பொது இடங்கள்ல அதை செய்யக்கூடாது. அப்படின்னா தனியாக நீங்கள் செய்கிறதுனா வீட்டில் வச்சுக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க, அதை அளவோடு வச்சுக்கோங்க. இதுதான் ரூல். அளவோடு வச்சுக்கோங்கிறது முக்கியமான ரூல். அதே மாதிரி போதையில் பொதுவில் நம்ம பார்த்துருப்போம், தண்ணி வண்டியை சில பேர் அப்படியே தள்ளாட்டுக்கள் வந்துருப்போம். அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் அரசு ஊழியருக்கும் வரக்கூடாது. ஸோ வீட்டில் அமைதியாக தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டு சரியான உடனே மறு ஹேங் ஓவர் எதுவும் இல்லாமல் ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் போகிற நேரம். ஸோ இது ஒரு முக்கியமான அம்சம். அண்ட் போதை பானத்தை, அதாவது இந்த தண்ணி அடிக்கிற சமாச்சாரம் இதுகளையோ அல்லது போதைப் பொருளையோ அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடாது, அளவோடு பயன்படுத்தணும். செய்யவே கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லலை, அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம், செய்கிறது செய்யாதான். ஆனால் இந்த வரன்முறைக்கு உட்பட்டு செய்ய வேண்டும் என்பதே இதனுடைய தாற்பயம். இன்னொன்று, வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கிறது பதினாலு வயசுக்கு பதினாலு வயசுக்கு சட்டப்படியே தப்பு, அது இல்லீகல், போய் ஜெயிலுக்கு தூக்கி போட்டுருவாங்க. அதனால் அந்த மாதிரி வேலைகளும் செய்யக்கூடாது என்று கூறிக்கொண்டு இந்த காண்டக்ட் ரூல்ஸ் இதோட முடியுது. இது சம்பந்தமான சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் நீங்கள் இந்த கமெண்ட்டில் போட்டு கேட்கலாம், நான் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இனி வரக்கூடிய வீடியோக்களில் டிஏடிஏ பற்றி பார்க்க போகிறோம். இன்கம் டேக்ஸ் ப பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் மற்ற எல்லா விடுபட்ட எல்லா ரூல் சம்மந்தமும் நான் வீடியோ விட போகிறோம். நன்றி, வணக்கம்.